வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கவிஞர்கள் எல்லாம் நாம் அவர்களுக்கு மேடை போட்டுக் கொடுக்கின்ற முக்கியமான பணிதான் என்னுடைய வேலை. கேட்பார் இல்லை, பாரார் இல்லை, வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக இந்த வருடம் இல்லை என்றால் அடுத்த வருடம் இதை விட கூடுதலான ஒரு அரங்கினை தமிழ் பள்ளி உருவாக்கும் வேலூர் வாசிப்பு இயக்கம் அதற்கு இந்த நேரத்திலே முயற்சி எடுக்கும் என்ற ஒரு ஒரு உறுதிமொழியை நான் இந்த மேடையில் வைக்கின்றேன். இது தேர்தல் உறுதிமொழி அல்ல, வாக்குறுதி அல்ல. நிச்சயமாக தமிழ் புத்தகத்தின் சார்பாக நம்முடைய மாபெரும் மாண்புமிகு முதல்வர் முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய மகனால் இன்றைக்கு வளர்க்கப்படுகின்ற இந்த புத்தக திருவிழாக்கள் தொடர்ந்து தமிழ் சூழலை நடைபெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த அரங்கிலே வந்து நமக்கெல்லாம் இலக்கிய சுவையை ஊட்டிய நம்முடைய தமிழ்ச்செம்மல் கவிஞர் முனைவர் லக்கும்பதி அவர்களுக்கும், பேராசிரியர் கவிஞர் பொன் செல்வகுமார், எழுத்தாளர் திரு வசந்தநாயகன் வர இயலவில்லை என்ற தகவலை சொல்லியிருக்கார். அவ அவரோடு எதிர்பார்த்திருந்தோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு நவீன தமிழை எழுத்தை எப்படி கொண்டு சேர்க்கின்ற பல ஆலோசனைகள் வழங்கிய கனலி விக்னேஸ்வரன் அவர்கள், குடியாத்தல புத்தக திருவிழா நடக்கும் போதெல்லாம் அங்கே வருவார், வேலூருக்கு வரமாட்டேங்கிறாரே தமிழ் திருமால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்து இந்த முறை கண்டிப்பாக வர வேண்டும் சொல்லிட்டு எழுத்தாளர் அழகை பெரியவர்கிட்ட ஒரு உத்தரவு போட்டோம். அருமைத்தோழர் தமிழ் திருமால் அவர்கள் வந்து இன்றைக்கு தன்னுடைய கம்பீர குரலால் தமிழை பாடியிருக்கின்றார், பேசியிருக்கின்றார், நன்றாக உரைத்திருக்கின்றார். நிச்சயமாக நம்முடைய தொண்டை மண்டலத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கிற வேலூர் மாவட்டத்தினுடைய இந்த எழுத்து குழுமத்தை இந்த திரு புத்தக திருவிழா முடிந்தவுடன் அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இதை வளர்த்தெடுப்பதற்கு உங்கள் அனைவருடைய வழிகாட்டுதலும் தேவை என்று நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கிய திட்ட இயக்குனர் கா ஆர்த்தி மேடம் அவர்களுக்கும், வரவேற்பு வழங்கிய ஆர் சுப்பிரமணியன் உதவி இயக்குனர் ஊராட்சி அவர்களுக்கும், திரு நன்றி உரை திரு பாலமுருகன் அவர்தான் ஹெச்எஸ் ஜெனரல் தலைமை மேலாளர், அவருக்கு பல்வேறு பணிகள் இருக்கு, போடும் போதே கேட்டுக்கிட்டார் என்னால் வர முடியுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் இதற்கு இசைவாக என்னோடு இணைந்து இந்த புத்தக திருவிழாவை ஒருங்கிணைப்பதிலே பாலமுருகன் அவர்கள் மிகுந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நமக்கெல்லாம் இருக்கிறார். திரு பத்மநாபன் அவர்கள் அவரோடு சேர்ந்து பணியாற்றிய காலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஆட்சியருடைய நேர்முக உதவியாளராக இருக்கும்போது திரு பத்மநாபன் அவர்கள் குற்றவியல் பிரிவிலே இருந்து பணியாற்றுகிறார். அவர் அவர் அவருடைய தமிழ் பற்று இன்னும் அதிகமானது. அவர் அமைதியாக ஓடுகின்ற பள்ளத்தாக்கு மாதிரி இன்னைக்கு அவர்களெல்லாம் வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரங்கிலே வந்து பார்த்து கேட்டு ரசித்த அனைத்து இலக்கிய ஆர்வலர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒழுங்கு செய்த பேராசிரியர் அமுதா அவர்களுக்கும், கவிஞர் நீதிமணி அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட நூலகர் திரு பழனி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து நூலகர்களுக்கும் இந்த நேரத்திலே நிகழ்வின் சார்பாக இந்த நான்காம் நாள் நிகழ்வினை நிறைவு செய்து நாளை நடைபெறுகின்ற இலக்கிய விருதுகளிலே நம்முடைய எழுத்தாளர் மண்ணின் மைந்தன் பவா செல்லத்துரை அவர்கள் வாழ்விலிருந்து இலக்கியம் என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய பேராசிரியர் திருமதி ருக்மணி பன்னீர்செல்வம் அவர்கள் புத்தகத்தின் வித்தகம் என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றார்கள். தமிழ் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் சுகுமார் அவர்கள் இலக்கிய உரை ஆற்ற இருக்கின்றார்கள். நூல் என்னும் சிறகு என்ற தலைப்பிலே என்னுடைய அன்பு நண்பர் பேராசிரியர் அன்பு அவர்கள் பேச இருக்கின்றார்கள். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்று வர இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய சிறைத்துறையுடைய காவல் கண்காணிப்பாளர் ஏ எஸ் அப்துல் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுக்கு நீங்கள் மட்டுமல்ல, உங்களோடு தலா பத்து பேரை அழைத்து வர வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளை விடுத்து இந்த நிகழ்வினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வுல நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு பா சேகர், ஆடியோ சேகர் வந்திருக்காரு, அவர் மறந்துட்டேன். பேராசிரியர் எழிலர் இன்ப எழிலன் அவர்கள் அரங்கிலே அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயா, அடுத்த ஆண்டு நீங்க இந்த நிகழ்வை நடத்தணும்.